மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக தொடர்ந்து மக்கள் தொலைக்காட்சி நேயர்களை சந்திப்பதிலே மெத்த மகிழ்ச்சி அடைகிறேன். மகாகவி பாரதியாரின் பாஞ்சாலி சபதம் காவியத்தை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். விதுரன் திருதராஷ்டிரனை பார்த்து பேசிய மொழிகளை எல்லாம் துரியோதனன் கேட்டுக்கொண்டிருந்தான். நாட்டை வைத்து விளையாடுவார்களா யாராவது? அனைத்து செல்வங்களையும் இழந்து தடுமாறிக் கொண்டிருக்கிற தர்மனிடம் மேலும் நீ நாட்டை வைத்து விளையாடு என்று சகுனி ஆலோசனை சொல்லுகின்றானே, அந்த ஆலோசனையை கேட்டுக்கொண்டு நாட்டை வைத்து விளையாடுவதற்கு மறுப்பு சொல்லாமல் திருதராஷ்டிரன் இருக்கலாமா என்பதனை அறிந்த விதுரன் கோபமுற்று, அண்ணா, இன்னும் நீ ஊமையாக இருக்கிறாயே, நல்லவர்களை சோதிக்கிறாயே, அறத்தில் வல்லவர்களை சோதிக்கிறாயே. துரியோதனன் பாம்பு என்ற கொடியை மட்டும் ஏந்தவில்லை, அவன் பாம்பாக கொத்திக் கொண்டிருக்கிறான். சகுனி நரிவேலை பார்த்துக் கொண்டிருக்கிறான். காக்கையாகவும் கோட்டான்களாகவும் ஆந்தைகளாகவும் இருந்து அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மயில்களாக இருக்கிற பஞ்சபாண்டவர்களுக்கு நீ உதவியாக இரு என்றெல்லாம் விதுரன் அண்ணன் திருதராஷ்டிரனை பார்த்து சொன்ன அந்த அற உரைகளை எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த துரியோதனன் கடுமையாக கோபமுற்றான். இந்த பகுதி மூன்றாவது சருக்கமாக ஆரம்பிக்கிறது, அடிமை சருக்கம். பாஞ்சாலி சபதத்தினுடைய முதல் பாகம் நிறைவுற்று இரண்டாவது பாகம் ஆரம்பிக்கிற பொழுதுதான் விதுரனுடைய அற உரைகளை கேட்டுக்கொண்டிருந்த துரியோதனன் கோபத்தின் உச்சிக்கு செல்லுகின்றான். நல்ல வார்த்தைகளை கேட்கிற நிலையிலா துரியோதனன் இருக்கிறான்? பாம்பு கொடியை உடைய அந்த துரியோதனன் கொதிப்பை உடைய மனத்தை உடையவனாக இருந்தான். அறிவுரைகளையும் அறவுரைகளையும் கொடியவர்கள் கேட்பார்களா? விதுரன் பேச்சு அங்கே விழலுக்கு இறைத்த நீராகத்தான் இருந்தது. இரண்டு விழிகளிலும் தீப்பொறிகள் கனன்றன துரியோதனனுக்கு. இமைகளெல்லாம் நெருப்பு பொறிகள் பறந்தன, அனல் கக்கின. கோபத்தால் கொந்தளித்தான். கண்கள் சிவப்பேறி இருந்தன. துரியோதனன் கோபத்தால் என்ன பேசுவதென்றே தெரியாமல் பேசிக் கொண்டிருந்தான். விதுரனை பார்த்து நேரே பாய்ந்து விடுவது போல பேசினான். கோப வெறி தலைக்கு ஏறியது.
புத்திகட்டு நிலை தடுமாறி என்ன பேசுகிறோம், சித்தப்பனை எப்படி பேசுவது என்றெல்லாம் அவன் யோசிக்காதவனாக விதுரனை கோபத்தால் கொட்டி தீர்க்கின்றான். இன்றைய தினம் நாம் ஒரு பாடல் தான் பார்க்க இருக்கின்றோம். கடுமையாக பேசினான், தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். அவன் பேசுகிறான், நன்றி கெட்ட விதுரா, சிறிதும் நாணமற்ற விதுரா, தின்ற உப்பினுக்கே நாசம் தேடுகின்ற விதுரா, அன்று தொட்டு நீயும் எங்கள் அழிவு நாடுகின்றாய், மன்றில் உன்னை வைத்தான் எந்தை மதியை என்னுரைப்பேன். என்ன சொல்றான் துரியோதன? அட நன்றி கெட்ட விதுரா, பேரே சொல்லிட்டான். சித்தப்பன், மிகச்சிறந்த அறிஞன், விதுர நீதி என்ற நூலை படைத்தவன், மேலும் நாட்டினுடைய முதலமைச்சன், சொந்த சித்தப்பா. ஆனால் துரியோதனன் அவமதிப்பது போல பேசுகிறான் பெயரை சொல்லி. பாரதியினுடைய கூற்றின்படி பார்த்தோம் என்று சொன்னால், நன்றி கெட்ட விதுரா, ஆரம்பத்திலிருந்து எங்களுக்கு நீ என்னைக்காவது நல்லது செஞ்சிருக்கியா, நல்லது நினைச்சிருக்கியா? பஞ்சபாண்டவர்கள் பக்கமே நீ பேசிக்கிட்டு இருக்கிய, என்றைக்காவது எங்களுக்கு சாதகமாக நீ பேசியது உண்டா? நன்றி கெட்ட விதுரா, சிறிதும் நாணமற்ற விதுரா, வெட்கங்கெட்டவனே, வெட்கம் கெட்ட விதுரா, உனக்கு ஒரு பேச்சு ஒரு கேடாங்கிறது மாதிரி இருக்கு. நன்றி கெட்ட விதுரா, சிறிதும் நாணமற்ற விதுரா, தின்ற உப்பினுக்கே நாசம் தேடுகின்ற விதுரா, எங்க உப்ப தின்னுட்டு என் தந்தை சேர்த்து வைத்த சொத்தில நீ வாழ்ந்து விட்டு உணவு உண்டு விட்டு நீ எங்களுக்கு சாதகமாக இல்லாமல் பாண்டுவின் புதல்வர்களாகிய பாண்டவர்களுக்கு சாதகமாக பேசிக் கொண்டிருக்கிறாய். அட நன்றி கெட்ட விதுரா, சிறிதும் நாணமற்ற விதுரா, தின்ற உப்பினுக்கே நாசம் தேடுகின்ற விதுரா. உப்பிட்டவரை உள்ளளவும் நினை என்றுதானே சொல்லுவார்கள். நீ உப்பையும் மறந்து விட்டாய், எங்கள் மீது நட்பையும் மறந்து விட்டாய். நீ பேசுகிற பேச்செல்லாம் செயலெல்லாம் பாண்டவர்களுக்கு சாதகமாகவே பேசிக் கொண்டிருக்கிறாய். தின்ற உப்பினுக்கே நாசம் தேடுகின்ற விதுரா, அன்று தொட்டு நீயும், இன்னைக்கு நேத்தா நீ எங்களுக்கு பாதகம் பண்ற, இன்னைக்கு நேத்தா நீ எங்களுக்கு எதிர்ப்பா பேசிக்கிட்டு இருக்க, எதிர் உரை பேசிக்கிட்டு இருக்க. நீ அன்று தொட்டே, நாங்க சின்ன பிள்ளையா இருக்கிற காலத்துல இருந்து நீ பாண்டவர்களுக்குத்தான் சாதகமாக பேசிக் கொண்டிருக்கிறாய். குந்தியின் புதல்வர்களுக்குத்தான் நீ பக்கபலமாக இருக்கிறாய். பாண்டுவின் பிள்ளைகளை ஆதரித்தேதான் நீ எப்பொழுதுமே பேசிக் கொண்டிருக்கிறாய். அன்று தொட்டு நீயும் எங்கள் அழிவு நாடுகின்றாய். அவங்களுக்கு சாதகமா மட்டுமா நீ பேசுற? எங்களுக்கு அழிவு வரணும், அது மூலம் நீ சந்தோஷம் படணும், பாண்டவர்களுக்கு பொருளை சேர்த்து கொடுக்கணும், பாண்டவர்களுக்கு புகழை சேர்த்து கொடுக்கணும், இதே கொள்கையா இருக்கிறாயே. அன்று தொட்டு நீயும் எங்கள் அழிவு நாடுகின்றாய், மன்றில் உன்னை வைத்தான் எந்தை. இந்த சபையிலே முதலமைச்சராக இந்த மன்றத்தில், இந்த சபையில், இந்த அரண்மனையில் உன்னை அமைச்சராக நியமித்தார் என் தந்தை. மன்றில் உன்னை வைத்தான், அதுவும் வைத்தார் கூட இல்ல, வைத்தான். எங்க அப்பன் உன்னை போய் அமைச்சரா இந்த மன்றத்துல உட்கார வச்சான் பாரு, அவனை சொல்லணும். எந்த என்றால் என் தந்தை, எம் தந்தை, எங்கள் தந்தை துரியோதனாதியர்கள் கௌரவர்களினுடைய தந்தை. மன்றில் உன்னை வைத்தான் எந்தை மதியை என்னுரைப்பேன். அந்த ஆழ்த்து அறிவை போய் நான் என்ன சொல்றது? அந்த ஆழ்த்து அறிவை, அந்த ஆளுடைய புத்தியை, மதியை இப்பொழுது நான் வேதனையோடு பார்க்கிறேன். எல்லாம் எங்க அப்பன் தான் காரணம். எங்க அப்பாவை சொல்லணும், எங்க அப்பனை சொல்லணும். அந்த ஆளு போய் உன்னைய கொண்டு போய் அமைச்சரா வச்சிருக்கிறார் பத்தியா? எங்களுக்கு நீ சாதகமா இருப்பேன்னு பார்த்தா நீ பாண்டவர்களுக்கு சாதகமாக இருக்கிறாய், எங்க அப்பனை சொல்லணும் அப்படின்னு சொல்றது மாதிரி இந்த பாடல் அமைந்திருக்கிறது. பாரதி துரியோதனனை பேச வைக்கின்றார். துரியோதனன் பேசியதை, அவன் கோபமாக பேசியதை பாரதி வார்த்தைகளால் சதுரங்கம் விளையாண்டிருக்கிறார். வார்த்தை சாதுரியத்தால் அந்த துரியோதனுடைய கோபம் எப்படிப்பட்டது என்பதனை வார்த்தைகளிலே சொல்லுகின்றார், வடிக்கின்றார் பாரதி. நன்றி கெட்ட விதுரா, சிறிதும் நாணமற்ற விதுரா, தின்ற உப்பினுக்கே நாசம் தேடுகின்ற விதுரா, அன்று தொட்டு நீயும் எங்கள் அழிவு நாடுகின்றாய், மன்றில் உன்னை வைத்தான் எந்தை மதியை என்னுரைப்பேன். இப்படி தர்ம உரைகளை, அற உரைகளை, நியாயத்தை, கண்ணியத்தை, கடப்பாட்டு நெறிகளை சொன்ன விதுரனை எல்லோரும் மௌனியாக இருந்தபோது அண்ணனிடம், திருதராஷ்டிரனிடம் நெஞ்ச துணிவோடும் தைரியத்தோடும் பேசிய அந்த விதுரனுடைய வார்த்தைகளுக்கெல்லாம் மறுவார்த்தையாக கேட்டுக்கொண்டிருந்த துரியோதனன் கோபத்தால் கொப்பளித்து பேசுகின்றான். மேலும் என்ன கோபத்தால் அறிவிழந்து மதியிழந்து நடுநிலைமை தவறி விதுரனை பேச்சுரைத்தான், ஏச்சுரைத்தான் என்பதனை நாம் நாளையிலிருந்து தொடர்ந்து காண்போமா? தொடர்ந்து மக்கள் தொலைக்காட்சியின் இந்த நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். பேராசிரியர் பாகை கண்ணதாசன்.